Hello friends, good morning to everyone. இன்னைக்கு நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். துவரம் பருப்பு கூடயே கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொஞ்சம் ஜீரகம். ஒரு 2 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு முருங்கைக்கீரை சாம்பார். இப்போ முருங்கைக்கீரை சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. பருப்பும் நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஆயில்ல வந்து ஃப்ரை பண்ணிட்டு முருங்கைக்கீரையை போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் பருப்பை சேர்த்துக்கலாம். லைட்டா ஒரே ஒரு இப்போ கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் அரைச்சி குழம்புல தூவிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். எடுத்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ கீரை வெந்துருச்சு, இதை நம்ம எடுத்துடலாம். இது ஒருத்தருக்கு உண்டான முருங்கைக்கீரை சாம்பார். இப்போ முருங்கைக்கீரை ஆறிடுச்சு, இதை நம்ம மிக்சியில கிரைண்ட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை அரைச்சாச்சு. இப்போ முருங்கைக்கீரை சாம்பாருக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆயில். ஆயில் சூடேறிச்சு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 2 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கிறது, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், அதை நம்ம வந்து நல்லா போட்டு வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மிளகாய் தூள் தண்ணியை, குழம்பு தண்ணியை நம்ம இதில் ஊற்றிடலாம். அதே நேரத்தில் இந்த முருங்கைக்கீரையை அரைச்சி வச்சிருக்கிறதையும் நம்ம வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இந்த பருப்பை ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ஜீரகமெல்லாம் போட்டு இதையும் இந்த குழம்புல சேர்த்து எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ முருங்கைக்கீரை சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு உளுந்து, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம். தாளிச்சாச்சு. தாளிச்சதை சாம்பார்ல போட்டு சாம்பார் எப்படி கொதிச்சுட்டே இருக்கும்போது இறக்க போற நேரத்துல இந்த மிளகும் ஜீரகமும் உள்ள பவுடரை ஒரு ஸ்பூன் தூவிடணும். நல்ல குழம்பு வாசனையா இருக்கும்.